வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ அது என்னவோ தெரியல, அதிசயமா அற்புதமா என்னன்னே தெரியல. தலைவர் அவர்களுடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே தலைவரை போலதான் இருப்பாங்க. அதாவது அவரை ரோல் மாடலா வச்சுக்கிட்டவங்க பண்ணுகின்ற விடயங்கள் எல்லாம் ஒரு டைம் தலைவர் வந்து லைஃப்ல பண்ணியிருப்பாரு, அது வந்து இவங்களும் லைஃப்ல பண்ணியிருப்பாங்க. இப்ப லாரன்ஸ் சார் அவர்களா இருக்கட்டும், பல பேரா இருக்கட்டுமே வந்து தலைவர் பண்ணதை வந்து இப்ப பண்ணி கொண்டிருப்பாங்க. மணி மாஸ்டர் அவர்கள் வந்து ஒரு நபருடைய வாழ்க்கையை மாற்றின விதம், நான் வந்து இன்ஸ்டால அவர் எனக்கு மெசேஜ் பண்ணி கொண்டிருந்தார் இருந்திருக்காரு ஒரு தம்பி. ஸோ அப்போ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் பல நாளாக போகல. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இமெயில் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ ப்ரோ என்னோட வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு சில ஃபோட்டோக்களும் வந்து அனுப்பியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக அதை வந்து நான் பெருமையாக ஷேர் பண்ணுறேன். நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீடியோ கிட்ட. பட் இது வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனலான ஒரு வீடியோ வந்து அபவுட் மணி மாஸ்டர் அவர்கள், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா ஏன், இதுதான் காரணம். ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது பல பேர் கேட்டீங்க அர்ச்சனா மேம் அவர்கள் அடுத்து என்ன அப்படின்னு. ஸோ அவங்க தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று. ஆனால் இதை ஜனனி அவர்கள் Bigg Boss six Tamil rising star, அப்போ அவங்க தான் ரைசிங் ஸ்டார் சீசன் சிக்ஸில். ஸோ அப்போ அவங்க அப்போவே பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சில விடயங்களை பார்க்க முடிஞ்சுது. சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ பேசிக்கொண்டிருக்கோம்ல, இப்போ நான் வந்து கடந்த ஒரு பத்து நாளாக இவ அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி நான் பேசுகிறேன். சில பேர் வந்து நீங்கள் ஏன் அவங்கள நெகட்டிவிட்டியாக பேசுறீங்க அப்படின்னு, நான் அவங்க சொன்னதான் பேசியிருக்கேன். அப்போ அதில் எனக்கு சில கேள்விகள் ஒன்று இருக்கு. ஸோ விசித்ரா அவர்கள் விடயத்தில் அப்போ அது கரெக்டு, அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்தில் அப்போ அது ரோங்கா அப்படின்னு. ஸோ அதற்கு உங்களுடைய பதில முடிஞ்சால் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எத்தனை பேருக்கு இந்த கதை தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ என்னுடைய தாத்தா, அப்பா, நான் எல்லாருமே தலைவர் ஃபேன்ஸ் தான், சரிங்களா? ஸோ எங்கள் தாத்தாலாம் தலைவர் அவர்களுக்கு கூட நின்றுலாம் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அந்த ஒர்க்கிங் செட்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள தலைவர் அவர்கள் வந்து லாரன்ஸ் அண்ணா அவர்களுக்கு வந்து எப்படி அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து லாரன்ஸ் அண்ணா அவர்கள் வந்து ஒரு நடன இது ஆட்கள் எடுக்கிற இதுக்கு போய்க்குள்ள ஈவன் அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணா அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்காமலே ஸோ அவருடைய உருவத்தை பார்த்து கலரை பார்த்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் சொல்லித்தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ வந்து கருப்பாக இருக்கிற, ஸோ இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது போ அப்படின்னு. அப்போ அவர் கேட்டுக்காரு, இல்லை சார் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னு. இல்லை இல்லை போன்னு துரத்தி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஸ்டன் கலைஞர்கிட்ட வேலை செஞ்சிருக்காரு. அவர் வந்து இதை சொல்ல, சரி என் கூட ஒர்க் பண்ணுறியான்னு சொல்லி ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ தலைவர் படத்தில் அந்த ஸ்டன் கலைஞர் வந்து சில சண்டை காட்சிகளை பண்ணிக்குள்ள இவர் வந்து ஒரு அந்த ஸ்டன் கலைஞர்களோட பொருட்களை வச்சிருக்கின்றது. அதாவது தண்ணி கொடுக்கறது, தண்ணி வேணும்னா தண்ணி பாட்டில வச்சிருக்கிறது. ஸோ அப்படியான வேலைகளுக்கு லாரன்ஸ் அண்ணா அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போ தலைவர் பார்த்துட்டு அந்த ஷூட்டிங் முடிஞ்சோன்னா நைட்டு வந்து கேட்டிருக்காரு, யார் இந்த பையன் புதுசாக இருக்கான் அப்படின்னுக்குள்ள அந்த ஸ்டன் மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு, ஓகே இவன் வந்து இப்படி வேற ஒரு ஊர்லேருந்து வந்தான், நடன இதுக்கு வந்து போய்க்குள்ள இப்படி ஆச்சு அப்படின்னுக்குள்ள தலைவர் வந்து லாரன்ஸ் அண்ணா அவர்களை அழைச்சி நாளைக்கு என் வீட்டை வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ லாரன்ஸ் அண்ணா அவர்கள் அடுத்த நாள் போய்க்குள்ள தலைவர் ஒரு லெட்டரை கொடுக்குறாரு ஒரு நடன இதுக்கு, நீ போ உன்னை வந்து எடுப்பாங்க அப்படின்னு. அப்போ அங்கே போய் அவர் டான்ஸை வந்து பண்ணி காட்டி அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. இப்படி பல விடயங்கள் தலைவர் அவர்கள் பல பேருக்கு பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ மணி மாஸ்டர் அவர்கள் விடயத்தில் என்ன அப்படின்னா, ஸோ நேற்று நைட்டு வந்து ஒரு தம்பி இமெயில் அனுப்பியிருந்தாங்க, இன்று காலை தான் பார்த்தேன். ஸோ அவருக்கு வந்து பத்தொன்பது வயது ஆக போகுது. அவரும் வந்து ஒரு நடன இதுக்கு போவைக்குள்ள சில ப்ராக்டிஸ் இதுகளுக்கு வந்து சில என்ன சில பேர் தெரிஞ்ச நபர்கள், தெரியாத ஊர்லேருந்து வர்றவங்களை எடுக்க மாட்டாங்க, தெரிஞ்ச நபர்களோட சிபாரிசு வேணும். அதே நேரத்தில் ஃபினான்சியலான சப்போர்ட்டும் வேணும், இந்த ஷூவு அப்படி இப்படின்னு. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் என்னுடைய க்ரோத்துக்கு ஒரு வருடத்தில் என் எனது கனவு இந்த நடன இதுக்குள்ள இந்த ஒரு பிராண்டில் நான் ஆட இங்கே ப்ராக்டிஸ் பண்ண மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பல வழிகளில் உதவி இருக்காரு. ஸோ அவர் வந்து சிபாரிசுகள் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மணி மாஸ்டரோட எடுத்த செல்ஃபியும் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இப்போ இது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் வெளி வெளியில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குமென்னு தெரியல. மேபி மணி மாஸ்டரை அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவர் எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கார் அந்த தம்பி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள தலைவரோட ரசிகர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா இப்படி தான், சரிங்களா? ஸோ இது தலைவர் வழியில் மணி மாஸ்டர் அவர்கள் அப்படி என்பதை பார்க்கக்குள்ள ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் ஒன் செவன்டி ஒன், ஸோ அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று டீசர் வேற மாதிரி இருக்கு. ஸோ பார்க்க போனால் கிட்டத்தட்ட எல்சியூவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஒன்று இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Sandy master choreography, Mani master ஏதாவது ஒரு ரோல் தலைவரோட பண்ணிட்டார் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ பிரபுதேவா சார் அவர்களாக இருக்கட்டும் அண்ட் சாண்டி மாஸ்டர் அவர்களாக இருக்கட்டும், அண்ட் இப்போ இவங்களுக்கு அப்புறம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஒரு பெஸ்ட் கொரியோகிராஃபர் அப்படின்னா நம்ம மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் தலைவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மணி மாஸ்டர் அவர்களும் அந்த லிஸ்ட்டில் வரணும் அப்படி என்பதுதான் எல்லாரோட விருப்பம். காத்திருப்போம், சரிங்களா? ஜூன் ரெண்டாவது வீக் வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. Let's see. Okay, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் ஏன் அப்படின்னு, அதாவது இப்போ ரவீனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ் செவன் டைமில் அவங்க வந்து பண்ணது தப்பு தான். நம்ம அப்போ ரிவ்யூலேயே சொல்லியிருப்போம், நான் பிரதீப் அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். பிரதீப் இல்லாமல் போனதுக்கு அப்புறம் பிரதீப் யாருக்கு டைட்டில் வின் கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து ரிவ்யூவே வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். நவம்பர் அஞ்சுக்கு அப்புறம் நான் ஃபுல் அப்செட். சரி, அப்போ ஓகே, நம்ம வந்து பிரதீப்புக்கு நடந்த துரோகத்துக்கு அதுக்கு காரணமானவர்கள் வின் பண்ணக்கூடாது, அதுக்கு அது அவருக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் வின் பண்ணணும் அப்படின்னு போட்டு மூணு பேர் லிஸ்ட்ல இருந்தாங்க. அர்ச்சனா அவர்கள், தினேஷ் அவர்கள், விசித்ரா அவர்கள். ஸோ அதில் மீதி ரெண்டு பேருமே வழி வந்து மாறிட்டாங்க. ஸோ அர்ச்சனா அவர்கள் ஸ்டில் இருந்தபடியாக அவங்களுக்கு பிரதீப் அண்ணாவோட பேரை வச்சு நான் வந்து ஓட்டை கலெக்ட் பண்ணேன். இதுதான் உண்மை. என்னோட வீடியோக்களை செக் பண்ணிங்கனாலே தெரியும், பிரதீப்போட பேர் இருக்கும், பிரதீப்போட ஃபோட்டோ இருக்கும். பிரதீப்புக்கு நடந்ததை சொல்லி சொல்லியே வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நான் வந்து ஓட்டை வந்து எடுத்தேன். இதுதான் உண்மை, not only YouTube, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ நீங்கள் வந்து அப்போது ரவீனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண, ஐ மீன் ரவீனா அவர்கள் வந்து இப்போ பிரதீப் விடயத்தில் எப்படி பண்ணாங்க, நீங்கள் ஏன் வந்து ரவீனா அவர்களை பற்றி பேசுகிறீங்கன்னா, ஸோ கமல்ஹாசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, நூற்றி முப்பது கோடி வாங்குறாரு. அப்போ அவர் தான் வந்து இந்த லைவும் பார்க்கல, எபிசோடும் பார்க்கல. இவ்வளோ சி மக்களே, நமக்கு வயசு அதிகமாகுது அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அறிவு இருக்கணும். அதுவும் லைவ் இருக்குது, எல்லா ஃபுட்டேஜும் இருக்கு. அப்போ ரவீனா பண்ணது தப்பு அப்படின்னா கமல்ஹாசன் பண்ணதுக்கு பேர் என்ன? நூற்றி முப்பது கோடி சம்பளம், ஒரு கடைசி தீர்ப்பு வழங்குற ஒரு பதவியில் இருக்காரு. அப்ப அவரை வந்து யாராவது கேள்வி கேட்பீங்களா? நான் கேள்வி கேட்டேன், நான் கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருக்கேன். ஆனா பல பேர் என்ன பண்றாங்க, அதை அப்படியே மூடி மறைக்கிறாங்க. ரிவ்யூ பண்ற பல நபர்கள் பல பேர் அதை தொடக்கூட இல்லை, சரியா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இப்போ ரவீனாக்கு ஒரு நெகட்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்றீங்கல்ல, அங்கே அவருக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் வாங்க. சரி, நான் ரவீனா அவர்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண காரணம் ஜோடி ஆயுரடியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே இருந்த போட்டியாளர்களை ரவீனா டிசர்வ் it. ஏன்னா மீதி எல்லாருக்கும் இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து அதிகமாக இம்பாக்ட் பண்ணுறாங்க இந்த ஜோடி ஆயுரடியில். ஆனால் இங்கே வந்து ரவீனா தான் அங்கே சூப்பர் ஸ்டார், சரிங்களா? சிங்கிள் ஹேண்ட்லி எப்படி அந்த பொண்ணு அந்த குடும்பத்தை சிங்கிள் ஹேண்ட்லி பார்த்து கொண்டிருக்காங்களோ அதே போல் இந்த ஷோவில் அவங்க தான் main. Hard work hundred percent போட்டிருக்காங்க. ஒவ்வொரு தூரம் நெகட்டிவிட்டியை தாண்டி இப்போ ஃபினாலே வரைக்கும் வர்றது அப்படின்றது சும்மா இல்லை, சரிங்களா? அண்ட் இன்னொன்று சொல்கிறேன், ஸோ சில பேர் அர்ச்சனா அவர்களோட ரவீனாவை கம்பேர் பண்ணுறீங்கல்ல, ரவீனா கிட்ட கூட ப்ரொஃபஷனலி அர்ச்சனா அவர்கள் வர முடியாது, அதான் உண்மை. அர்ச்சனா ரவீனா அவர்களுக்கு இன்னும் இருபது வயசு கூட முடியலை, பதினெட்டு படம் நடிச்சிருக்காங்க, பதினாலு டிவி சீரியல் பண்ணியிருக்காங்க, பதினொன்று பன்னெண்டு ரியாலிட்டி டிவி ஷோ வந்து பண்ணியிருக்காங்க. இது தவிர்த்து அவங்களோட வயதை விட அதிகமான விளம்பரங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வயதை விட அதிகமான ஃபோட்டோஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் she is a famous social media influencer இருபது வயசுல, சரிங்களா? And wonderful dancer, wonderful choreographer. So இன்றைய பெண்களுக்கு பெஸ்ட் இன்ஸ்பிரேஷன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட பொண்ணு இன்னும் நல்லா வரணுமே தவிர ஒரு விடயத்தில், அதுவும் எழுபது வயது நபர் அவர் பண்ணதுதான் மிகப்பெரிய தவறு. அப்ப அந்த விடயத்துல இந்த இருபது வயது பொண்ணோட லைஃபை கீழே அவங்கள முயல வர விடாம தடுக்கிறது, கீழே அமுக்கிறது, அது மனுஷன் பண்ற வேலை இல்லை. நான் மனுஷன், சரியா? ஸோ ஸோ அதனாலேயே ரவீனா அவர்கள் வந்து டாப்பில் இருக்க வேண்டியவங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது நான் வந்து என்னுடைய இந்த யூடியூப் கரியரில் ஆஸ் அ ரிவ்யூவராகவும் சரி, ஆஸ் அ ஹியூமனாகவும் சரி பெருமை தான் படுறேன். மேலே இருக்கவன் எனக்கு தர வேண்டியதை தருவார், சரிங்களா? கடவுளோட பிளெஸிங் எனக்கு இருக்குது, நான் நல்லா தான் பண்ணுறேன், கரெக்டாக தான் பண்ணுறேன். So Raveena another level, she the inspiration of many girls, சரிங்களா? ஓகேம்மா. சரி, அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அவங்களுடைய ரீசன் இது வந்து அவங்க ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணியிருக்காங்க ஒரு மொபைல் இதுக்கு. அவங்க ஒரு டைட்டில் வின்னர், பத்தொன்பது கோடி இதில் வந்து டைட்டில் வின் பண்ண நபர்கள் நபர். So Bigg Boss six Tamil Janani அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொடுமை தான் நடந்துச்சு. டாப் த்ரீக்குள்ளே வர வேண்டிய ஒரு பொண்ணு. சிவன் கணேசனுக்கு கமல்ஹாசன் ஆதரவு ஃபுல்லாக. சிவன் கணேசனை ஜனனி எதிர்த்தாங்க. ஸோ ஜனனியை வெளியில போட்டுட்டாங்க, சரிங்களா? இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு எழுபது நாளில் வெளியில வந்து எழுபத்தோராவது நாள் தளபதி படத்தில் நடிக்கிறாங்க. அவங்களோட பேர் ஆஃபிஷியலி நம்ம சொல்கிறோம், ஃபார் the first time வந்து சொன்னது நான் தான். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான விளம்பரங்கள். அதில் இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இன்னைக்கு ஏதோ அப்டேட் போட்டிருக்காங்கல்ல, அந்த விளம்பரம் அவங்க ஃபர்ஸ்ட் விளம்பரமே ஜனனி மேமோட அதுதான், சரிங்களா? ஸோ ஜனனி அன்றை பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பல மக்கள் சொல்றாங்க. That is call real success, சரிங்களா? ஸோ யாருன்னே தெரியாத ஒரு முகம், பெரியதொரு கம்பெனி, அவங்களுடைய முதல் விளம்பரமாக இருக்கக்குள்ள ஜனனி அவர்கள் எவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்காங்க அப்படி என்பது ஸோ இப்போ பல பேருக்கு புரியுது. ஸோ ஹூஸ் ஜனனி அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அர்ச்சனா மேமோட ரீசன்ட் அப்டேட் வந்து அவங்க ஒரு புதிய ஒரு மொபைல் இதுக்கு வந்து விளம்பரம் பண்ணியிருக்காங்க. பட் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது அவங்களுடைய படத்தோட அப்டேட். ஏன் அப்படின்னா பத்தொன்பது கோடி ஓட்டு அப்படின்னுக்குள்ள அப்போ அவங்க ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அப்போ அவங்க ஒரு தியேட்டர் ஒரு அவங்களோட படம் வெளியில வரைக்கும் அந்த பத்தொன்பது கோடியில் ஒரு கோடியாவது வராதா பார்க்க, சரிங்களா? அப்போ லாபம் வரும் இல்லை. ஸோ அதனாலேயே மக்கள் வந்து வெயிட் பண்ணுறாங்க அவங்களுடைய படத்தோட அப்டேட்டுக்கு. கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் விஜயா மால் அதுக்கு வந்து அஞ்சு முப்பதுக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு. ஸோ அங்கே அருகில் இருந்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் போய் பாருங்கள், செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓகே, இது வந்து அர்ச்சனா மேமோட அப்டேட். சரி, இப்போ அர்ச்சனா, இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், நம்ம பிரதீப் போனதுக்கு அப்புறம் மூணு பேர் என்னோட லிஸ்ட்ல இருந்தாங்க, அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா அப்படின்னு. விசித்ரா அவர்கள் மாயாவோட உறவானபடியா நம்ம வந்து விசித்ரா அவர்களுக்கு அவங்க வெல்லக்கூடாது அப்படின்னு போட்டு அவங்க பண்ற விடயங்களை நம்ம சொன்னோம். அப்போ வந்து கரெக்ட் ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னு சொன்ன அதே வாய்கள் இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் ஐம்பது லட்சம் டைட்டிலும் வின் பண்ணிட்டாங்க. பிரதீப் அண்ணா அவர்களுக்கு துணை நின்று மாயா பூர்ணிமா அந்த புள்ளி கேங்கை எதிர்த்து. ஸோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஒரு கேரக்டர் பண்ணோம், எல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னா விசித்ரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற இருக்கிறத இருக்கக்குள்ள பண்ணாதானே அர்ச்சனா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பண்ணாங்க. அப்ப விசித்ராக்கு அப்ப நம்ம பேசக்குள்ள சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ அப்படின்னு சொன்ன வாய்கள் இப்ப மட்டும் ஏன் என்ன கேள்வி கேட்குறீங்க? முடிஞ்சா பதில் சொல்லுங்க. நன்றி மகளே.